பிரித்தானியாவில் உணவு தட்டுப்பாடு ஏற்படுமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு அரசாங்கத்திடமிருந்து பதில் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய லண்டனில் இன்று ஆயிரக்கணக்கான விவசாயிகள் ஒன்று கூடி அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்ட பேரணிகளை முன்னெடுத்துள்ளார்கள். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பனிப்பொழிவு இடம்பெற்று வருகிறது. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு போதைப் பொருளை விற்க முயன்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. மத்திய லண்டனில் இன்று ஆயிரக்கணக்கான விவசாயிகள் ஒன்று கூடி அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்ட பேரணிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். உங்களுக்கு தெரியும், இம்முறை சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் விவசாயிகளுக்கு எதிரான இன்ஹெரிட்டன் டேக்ஸ் வந்து அதிகரிக்கப்பட்டிருந்தது. அதனை கண்டித்து விவசாயிகள் இப்பொழுது பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்கள் விவசாய நடவடிக்கைகளில் தாங்கள் ஈடுபட போவதில்லை என அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நாடளாவிய ரீதியில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்ட பேரணிகளை நடத்துவதற்கு அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு கட்டமாக இன்று தலைநகர் லண்டனின் மத்திய லண்டன் பகுதியிலே அவர்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் இணைந்து பல்வேறு எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவி கெமி பேட்னோக்கும் இந்த ஆர்ப்பாட்ட பேரணிகளில் விவசாயிகளுடன் கலந்து கொண்டு தன்னுடைய எதிர்ப்பலைகளை வெளியிட்டிருந்தார். இருந்த போதிலும் கூட பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்ட பேரணி சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கின்ற போது, விவசாயிகளை பொறுத்தவரையில் பெருமளவிலான விவசாயிகள் இதில் பாதிக்கப்படவில்லை எனவும், அதாவது இன்ஹெரிட்டன் டேக்ஸ் அதிகரிப்பதன் காரணமாக நாட்டில் இருக்கின்ற பெருமளவிலான விவசாயிகள் பாதிக்கப்படவில்லை எனவும், சிறிய அளவிலான விவசாயிகள் மட்டுமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவும், அவர்களே இப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் எனவும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். எனவே பிரதமருடைய இந்த கருத்து கூட விவசாயிகள் மத்தியில் ஒரு கோப அலைகளை உருவாக்கி இருக்கின்றது. எனவே அவர்களுடைய போராட்டம் எதிர்வரும் காலங்களில் நாட்டின் வெவ்வேறு பகுதிகளிலும் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் உணவு தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் வரப்போவதாக பல்வேறு ஊடகங்களும் சுட்டிக்காட்டி வரும் நிலையில் அவ்வாறானதொரு உணவு தட்டுப்பாடு ஏற்படுமா என அரசாங்கத்திடம் கேள்வியொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கேள்விக்கு பதில் வழங்கியிருக்கின்றார் ஹோம் ஆபீஸ் மினிஸ்டராகிய டயானா ஜோன்சன் அவர்கள். அவர் தெரிவிக்கின்ற போது உணவு தட்டுப்பாடு எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை எனவும் அதனை தாங்கள் உறுதிப்படுத்துவதாகவும் போதிய அளவு உணவுப் பொருட்கள் கையிருப்பில் இருப்பதாகவும் ஹோம் ஆபீஸ் அமைச்சராகிய டயானா ஜோன்சன் அறிவித்துள்ளார். பிரித்தானியாவில் சர்ச்சையை ஏற்படுத்திய விண்டர் ஃபியூவல் பேமெண்டை மீளவும் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என லேபர் கட்சியைச் சேர்ந்த தலைவர் ஒருவர் அறிவித்துள்ளார். உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததன் பின்னர் ஓய்வூதியக்காரர்களுக்கு வழங்கப்படும் விண்டர் ஃபியூவல் பேமெண்ட்டை வந்து இடைநிறுத்தம் செய்திருந்தது. இதனால் வந்து பல லட்சக்கணக்கான ஓய்வூதியக்காரர்கள் இப்பொழுது பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது அரசாங்கத்துக்கு கணிசமான அளவு கெட்ட பேரையும் ஏற்படுத்தியிருந்தது, கடுமையான விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலைமையில் லேபர் கட்சியினுடைய ஸ்கொட்லாந்து தலைவராகிய அனா சர்வார் அவர்கள் அடுத்த முறை நடக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றால் உடனடியாக விண்டர் ஃபியூவல் பேமெண்டை மீளவும் கொண்டு வருவேன் என இப்பொழுது வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஸ்கொட்லாந்தில் வந்து பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கின்றது. ஸ்கொட்லாந்தில் நடக்கிற பாராளுமன்ற தேர்தலை வந்து ஹொலி ரூட் எலெக்ஷன் என்று சொல்லி சொல்லப்படும். அந்த ஹொலி ரூட் எலெக்ஷனில் வந்து லேபர் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் விண்டர் ஃபியூவல் பேமெண்டை வந்து மீளவும் கொண்டு வருவேன் என அந்த கட்சியினுடைய ஸ்கொட்லாந்து தலைவர் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அதே வேளையில் ஒரு முக்கியமான நிபந்தனையும் சொல்லியிருக்கிறார். என்னென்று சொன்னால், ஓய்வூதியம் எடுப்பவர்களில் வறுமையில் வாடுபவர்களுக்கு மட்டும்தான் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று சொல்லியும், அதில் வந்து நிறைய ஃபில்டர் பண்ணி ஆக கஷ்டத்தில் இருப்பவர்கள், வறுமையில் வாடுபவர்களுக்கு மட்டுமே இந்த விண்டர் ஃபியூவல் அலவன்ஸ் வழங்கப்படும் எனவும் லேபர் கட்சியினுடைய ஸ்கொட்லாந்து தலைவர் அனா சர்வார் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எதுக்காக ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்துக்கு நடக்க இருக்கின்ற தேர்தலை வந்து ஹொலி ரூட் எலெக்ஷன் என்று சொல்லி சொல்கிறேன்னு சொன்னால், ஸ்கொட்லாந்தில் இருக்கிற பாராளுமன்றத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எடின்பர்க் நகரில் ஹொலி ரூட் என்று சொல்லப்படுற இடத்துல தான் இருக்குது. அதனால் அங்கே நடக்கிற பாராளுமன்ற தேர்தலை வந்து ஹொலி ரூட் எலெக்ஷன் என அழைக்கப்படுகிறது. உக்ரைனுக்கு வழங்க இருக்கும் உதவிகளை இரட்டிப்பாக்கும் எண்ணத்தில் இருப்பதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை வந்து அவர் எங்கே வச்சு வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரேசில் நாட்டில் வச்சு வெளியிட்டிருக்கிறார். நேற்று பிரேசில் நாட்டில் நடந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் கலந்து கொண்டிருந்தவர். இதன்போது முதல் தடவையாக சீன நாட்டு ஜனாதிபதியை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சந்தித்து உரையாடியிருந்தவர். பிரித்தானியாவைச் சேர்ந்த உயர்மட்ட தலைவர் அல்லது பிரதமர் ஒருவர் சீன அதிபர் ஒருவரை சந்திப்பது மிக நீண்ட காலத்துக்கு பின்னர் நடக்கின்ற ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஒருவர் சீனாவினுடைய அதிபரை சந்திப்பது இதுவே முதல் முறை என சொல்லப்படுகிறது. எனவே சீன ஜனாதிபதியை நேற்று சந்தித்து உரையாற்றிவிட்டு ஊடகங்கள் மத்தியில் பேசிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உக்ரைன் நாட்டுக்கு வழங்கப்பட இருக்கும் உதவிகளை தாங்கள் இரட்டிப்பாக்கும் எண்ணத்தில் இருப்பதாகவும் அதற்கு சீனாவும் ஏனைய உலக நாடுகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைத்துள்ளார். பாலியல் வன்புணர்வு மற்றும் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய தொன்னூற்றி இரண்டு வயதுடைய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். தொன்னூற்றி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் எப்படி இப்படியான ஒரு குற்றத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என நீங்கள் ஆச்சரியப்படலாம். இந்த குற்றம் வந்து இப்ப நடந்த குற்றம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டில் நடைபெற்ற ஒரு குற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டுல பிரிஸ்டல் நகரில் ஒரு பெண்மணி வந்து கொல்லப்படுறா. அந்த பெண்மணிக்கு வந்து சாகும்போது வயது எழுபத்தைந்து வயது. அந்த பெண் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுகின்றார். அந்த கொலை வழக்கு நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்டு வந்தது. அந்த கொலையாளி வந்து நீண்ட காலமாக கைது செய்யப்படாமல் இருந்தவர். அப்பொழுது இளவயதாக இருந்த அந்த குறித்த கொலையாளிக்கு இப்பொழுது தொன்னூற்றி இரண்டு வயது. அவர் வந்து இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் போலீசாரால். பிரிஸ்டல் பகுதி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டில் உயிரிழந்த அந்த பெண்மணியினுடைய பெயர் பார்த்தீங்கன்னு சொன்னா லூசியா ஜூன் என்பது. அவருடைய கொலை சம்பவம் நீண்ட காலமாக ஒரு மர்மமாகவே இருந்து வந்தது. இருந்த போதிலும் கூட நீண்ட காலமாக பேணப்பட்டு வந்த உடல் கூட்டியல் மற்றும் தடய பொருட்களை ஆதாரமாக வைத்து இப்பொழுது குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு இப்பொழுது தொன்னூற்றி ரெண்டு வயது. இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த தொன்னூற்றி ரெண்டு வயதுடைய நபர் வந்து இப்ஸ்விச் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவர் மீது எப்படியான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், இவருக்கு எப்படியான தண்டனைகள் கொடுக்கப்படும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு போதைப் பொருளை விற்க முயன்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இதில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த ஒரு இளைஞர், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பிறந்திருக்கிறார். அவர் வந்து என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், அவரிடம் இருக்கிற போதைப் பொருட்களை வந்து விற்கிறதுக்கு தன்னுடைய கஸ்டமர்ஸுடைய நம்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒவ்வொரு முறையும் போதைப் பொருட்கள் அவருடைய கைக்கு வந்த பிறகு எஸ்எம்எஸ் அனுப்புவாராம். அந்த ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து எஸ்எம்எஸ் அனுப்புவாராம். அனுப்பி இந்த மாதிரி பொருள் வந்துட்டுது, வந்து பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்புவார் போல நடக்குது. எனவே அப்படி எஸ்எம்எஸ் அனுப்பக்குள்ள ஒரு கஸ்டமருக்கு அனுப்ப வேண்டிய எஸ்எம்எஸ்ல ஒரு இலக்கத்தை மாறி அனுப்பிட்டார். அந்த ஃபோன் நம்பரை டைப் பண்ணிக்குள்ள வந்து ஒரே ஒரு இலக்கத்தை வந்து மாறி டைப் பண்ணோன்னே அந்த எஸ்எம்எஸ் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு போயிருக்குது. அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், எதையுமே காட்டிக்கொள்ளாமல் ஒரு கஸ்டமர் போல, ஒரு வாடிக்கையாளர் போல இந்த குறிப்பிட்ட இந்த நபரை அணுகி போதைப் பொருளை வாங்குற மாதிரி போய் அவற்றை வீட்டை சுற்றி வளைத்து இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு அவருக்கு மூன்று வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்குது.
இவ்வாறு புத்திசாலித்தனமாக போலீசாருக்கே போதைப் பொருளை வித்த அந்த நபருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலிப் போல்ன்றது அவருடைய பேர். இருபத்தைந்து வயதுடைய நபர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே பிறந்தவர். இவர் வந்து சரே பகுதியில் பல்வேறு இடங்களில் வந்து போதைப் பொருட்களை விற்கின்ற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரே பகுதியில் இருக்கின்ற ரெட்டில், டோக்கிங், லெதர்ஹெட், எப்சம் போன்ற பகுதிகளில் இவர் பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு போதைப் பொருட்களை விற்று வந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இப்பொழுது ஒரே ஒரு இலக்கத்தை மாறி எஸ்எம்எஸ் அனுப்பி போலீசாருக்கு அனுப்பி இப்பொழுது மூன்று வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார் குறிப்பிட்ட இந்த இருபத்தைந்து வயதுடைய நபர். காலநிலை பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பு. காலநிலை பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பு. தற்போது பிரித்தானியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் சினோ பொழிவு இடம்பெற்று வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏராளமானவர்கள் சினோ புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே இந்த வாரம் நிலவுகின்ற காலநிலை சம்பந்தமான முழுமையான செய்திகளை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். வரும் வியாழக்கிழமை காலை வரை சீரற்ற காலநிலை நிலவும். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சினோ பொழிவு இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஏற்கனவே சகல தகவல்களும் வழங்கப்பட்டுள்ளன. எனவே வரும் வியாழக்கிழமை காலை வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சினோ பொழிவு, மழைப்பொழிவு மற்றும் குறைந்த அளவிலான வெப்பநிலை நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே வெளியில் செல்ல இருப்பவர்கள் அதற்கேற்ற ஆடைகளை அணிந்து செல்லும்படி காலநிலை அவதானிப்பு நிலையம் கேட்டுக்கொண்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.